ප්‍රමීඩ ආයතන සීයක් ගැන පැමිණිලි ලැබිලා අඳුනාගත් ආයතන විසි දෙකක් තහනම්. ආහෝ දුකකි ප්‍රමීඩ උගුලකි තහනම් ප්‍රමීඩ ගැන දැනුම්වත් කිරීමේ සතිය අද ඇරඹේ sri lanka මහ බැංකුව என்பதாக அந்த செய்திக்கு இன்று தினம் அத பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே இந்த நூறு பிரமிட் நிறுவனங்கள் தொடர்பாக பிரமிட் முறையில் நிதி செயற்பாடுகள் முன்னெடுக்கும் நிறுவனங்கள் தொடர்பான தகவல் கிடைத்திருக்கிறது. அதில் அடையாளம் காணப்பட்ட இருபத்தி ரெண்டு நிறுவனங்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த விடயங்களை அடிப்படையாக வைத்து மக்களை தெளிவூட்டும் வாரம் இன்று முதல் ஆரம்பமாவதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்திருக்கிறது என்பது இன்று தினம் அத பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக இருப்பது நாங்கள் காணலாம். இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் பிரமிட் முறையால் நிதி கட்டமைப்பின் நம்பிக்கை பாதிப்புக்கு உள்ளாக்கும் எதிர்ப்பு வாரம் குறித்து மத்திய வங்கியின் ஆளுநர் நந்தலால் என்பதாக அந்த செய்திக்கு வீரகேசரி தலைப்பிடுகிறது. பிரமிட் முறையால் வங்கி கட்டமைப்பை போன்று நிதி கட்டமைப்பின் நம்பிக்கை மற்றும் பூரண பொருளாதார நடவடிக்கைகளும் அவதான நிலைக்கு உள்ளாகும். இன்றளவில் பிரமிட் முறைமையில் செயற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளதை அவதானிக்க முடிகிறது. பெரும்பாலானோரின் அறியாமை இதற்கு பிரதான காரணியாகும். பிரமிட் முறைமை தொடர்பில் மக்களுக்கு இன்று முதல் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை விளக்கம் அளிக்கப்படும் என இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங் அவர்கள் தெரிவித்திருக்கிறார் என்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விடயம் குறித்து மக்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்பதற்காக மீண்டும் மத்திய வங்கி இதில் களத்தில் இறங்கி இருக்கிறது. பிரமிட் முதலீட்டு முறைமை உட்பட புதிய முதலீட்டு முறைமை என்ற போர்வையில் அனுமதியற்ற வகையில் வைப்புகளை ஏற்கும் மோசடியாளர்களிடமிருந்து நாட்டை முழுமையாக பாதுகாப்பதற்கு அனைவரது ஒத்துழைப்பும் எதிர்பார்ப்பதாகவும் ஆளுநர் வலியுறுத்தியிருக்கிறார். நாடளாவிய ரீதியில் இன்று முதல் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை அமல்படுத்தப்படவுள்ள பிரமிட் எதிர்ப்பு தேசிய விழிப்புணர்வு வாரம் தொடர்பில் குறிப்பிடுகையில் மேற்கொண்டவாறு அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பிரமிட் முறையிலான நிதி முதலீட்டு முறைமையுடன் தொடர்புபடுவது சட்டத்தால் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அந்த முறைமை சமூக கட்டமைப்பில் விரைவாக பிரபல்யமடைவது நிதி ஸ்திரத்தன்மை வீழ்ச்சியடைவதற்கு காரணியாக அமையும். எனவே பிரமிட் முறைமையால் வங்கி கட்டமைப்பு போன்று நிதி கட்டமைப்பின் நம்பிக்கை மற்றும் பூரண பொருளாதார நடவடிக்கைகளும் அவதான நிலைக்கு உள்ளாகும். இன்றளவில் பிரமிட் முறைமையில் செயற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளதை அவதானிக்க முடிகிறது. பெரும்பாலானோரின் அறியாமை இதற்கு பிரதான காரணமாகும். இந்நிலைமையை கருத்தில் கொண்டு இலங்கை மத்திய வங்கியானது கல்வி அமைச்சு, பொது நிர்வாக அமைச்சு, இலங்கை போலீசார், முப்படைகளின் முகாம் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு திணைக்களம் ஆகிய அரச கட்டமைப்பின் ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொண்டு அத்துடன் இலங்கை மத்திய வங்கியின் பிரதேச காரியாலயங்கள் ஊடாக பொதுமக்களுக்கு தெளிவுபடுத்தல் செயற்திட்டத்தை நாளை முதல் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கவிருக்கின்றது. எனவே பிரமிட் முறைமையை இல்லாதொழிப்பதை நோக்காக கொண்டு இந்த தெளிவுபடுத்தல் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படுகிறது. ஆகவே பொதுமக்கள் இந்த தெளிவுபடுத்தல் செயற்திட்ட நடவடிக்கைகளில் கலந்து கொண்டு பிரமிட் முறைமையினால் ஏற்படும் பாதிப்பை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அனுமதியற்ற வகையில் வைப்புகளை ஏற்கும் நிறுவனங்கள், அதாவது பயிர்ச்செய்கை முதலீடு, கிரிப்டோ முதலீடு மற்றும் கல்வி செயற்திட்டங்கள் உட்பட பல்வேறு முறைமையிலான வைப்புகளை ஏற்கும் நிறுவனங்கள் தோற்றம் பெற்றிருப்பதை காண முடிகிறது.
நாடு என்ற ரீதியில் பிரமிட் முதலீடு முறைமை உட்பட புதிய முதலீட்டு முறைமை என்ற போர்வையில் அனுமதியற்ற வகையில் வைப்புகளை ஏற்கும் மோசடியாளர்களிடமிருந்து நாட்டை முழுமையாக பாதுகாப்பதற்கு அனைவரது ஒத்துழைப்பையும் எதிர்பார்க்கும் என்பதாக நேற்று தினம் மத்திய வங்கி ஆளுநர் தெரிவித்தார். இப்போது பல்வேறு பகுதிகளில் முதலீட்டுக்கு அதிக பணம் தருவதாகவும் பத்து லட்சம் ஐந்து லட்சம் ரூபாய்கள் முதலீட்டால் இங்கு அதற்கான வட்டி வங்கியில் வழங்கப்படுவதை விடவும் அதே போல ஏனைய இடங்களில் வழங்கப்படுவதை விடவும் நாங்கள் அதிகமாக வழங்குவதாக தெரிவித்து ஒவ்வொரு நிறுவனங்களும் புதிய புதிய வர்த்தகங்களை ஆரம்பித்து இப்போது அவை மக்கள் மத்தியில் கொண்டு செல்லப்பட்டு பிரபலமடைய செய்யப்பட்டு மக்களும் தங்களுக்கு இருக்கின்ற பணத்தை எல்லாம் நகைகளை அடகு வைத்து இப்படியாக பணத்தை செலுத்திவிட்டு ஏமாந்து போகின்ற கதைகள் பல இருக்கிறது. இப்போது புதிதாக இந்த விவசாயத்துறையில் முதலீடு, அதே போல கல்வித்துறையில் முதலீடு, கிரிப்டோ கரன்சி முதலீடு என்று பல பல விடயங்களில் இப்போது வந்திருக்கின்றன. அதனோடு இணைந்து பிரமிட் வர்த்தகம் இருக்கிறது. இவையெல்லாம் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு நிதி வலை. எனவே அதில் சிக்க வேண்டாம் என்ற விடயத்தை தெளிவுபடுத்தும் வகையில் இலங்கை மத்திய வங்கி இன்று முதல் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை விசேடமான விழிப்புணர்வு நடவடிக்கையை நாடு முழுவதும் மேற்கொள்ளவிருக்கிறது. மக்கள் இது குறித்து மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டும் வகையில் மத்திய வங்கி மீண்டும் இந்த களத்தில் இறங்கி இந்த விடயத்தை மீண்டும் மக்களுக்கு தெளிவுபடுத்தவிருக்கிறது.